Avatar மூன்று ஃபயர் அண்ட் ஆஷ், அதாவது நெருப்பும் சாம்பலும் அப்படி கூட வச்சுக்கலாம். இவர் யார்? ஜேம்ஸ் கேமரூன். அடாடாடாடா, ஒரு மிகப்பெரிய இயக்குனர் மட்டுமல்ல, ஒரு எழுத்தாளர், நல்ல எடிட்டர், இன்னும் சொல்ல போனாக்கா ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர். அவர் எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாருன்னா, பதினோரு கிலோமீட்டரு ஆழம் உள்ள என்ன கடற்கரை, மரியான் கடற்கரை கடலுடைய ஆழம் வரலையும் போயிட்டு தனி மனிதனாக போய்விட்டு வந்தவர். அதனால் எது எடுத்தாலும் டு the core, அதை எண்டு வரலையும் கொண்டு போக நினைப்பார். அதனால தான் அவர் என்ன பண்ணார்னா, நீர் நிலப்பம் நிலம் ஆகாயங்கிற மாதிரி வச்சு அன்னைக்கு ஆரம்பிக்கிறார். அப்பா அப்பா அந்த கடலுக்குள்ளே நம்மளை கொண்டு போய் இறக்கி விட்டு சுத்துங்கடா, போங்கடா வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கணுங்கிற ஒரு டெம்பர்மெண்ட்டை வந்து எப்போ உருவாக்குறாருனாக்கா தொண்ணூற்றி ஏழில் ஒரு சாதாரண காதல் கதை தான். அது கொண்டு போய் இறக்கி விட்டு கடலில் அப்படியே போகிறாங்க வர்றாங்க. காதலிக்கு இன்றைக்கி ஜேக் என்ற ஒரு மனிதனை போட்டு நிறைய பேர் பிள்ளைகளுக்கு ஜேக்கு ஜெக்காங்கிற பேரை வந்து ஜேக்குன்னு மாற்றுவான், ஜெகநாத்துங்கிற பேரை ஜே ஜேக்குன்னு கூப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த ஹீரோ கொண்டு போய் வச்சுட்டார். வழக்கமாக நம்ம தமிழ்லலாம் என்ன செய்வோமா, ஹீரோ பேஸ்டு படம். படம் என்பது வந்து டைரக்டர்ஸ் மீடியாங்கிறத வச்சு ரொம்ப தெளிவாக இருந்தால் அவர் காமிச்சார். அப்படி ஒரு கொண்டு போகிறப்ப தான் நிறைய பண்ணும்பொழுது படத்தை அது நிறைய அனுபவங்களை வந்து மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். கால்களெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ண பண்ணும்பொழுது தான் அந்த நீர்நிலம் நெருப்புன்னு ஒன்று கொண்டு வர்றார். இப்போ இதில் கதை என்னங்க? கதை என்பது வந்து எப்போதும் ஆங்கில படங்களில் ஒரே ஒரு லைன் எடுத்துக்கிட்டு ஓட்டுவாங்க பொழுதுனைக்கு. அப்படி தான் இதை செய்திருக்கிறார். என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஒரு முக்கியமான மனிதர், அதாவது ஒரு பெரிய கேப்டனாக அவருடைய பிள்ளையை கொண்டு வந்து கடத்திட்டு போய் இன்னொரு இடத்துல இன்னொரு குரூப் வச்சுருக்காங்க. அதை மீட்பதற்கான போராட்டங்கள். அதில் வந்து யார், நம்ம ஆதிவாசிகள், நம்ம ஊர் ஆதிவாசிகள் அல்லது வந்து ஒரு ட்ரைபல் குரூப்புகிட்டேருந்து எப்படி காப்பாற்றுகிறார்கள் என்ற ஒரு கதையை வச்சு தான் இதை யார் காப்பாற்றினா, வெற்றி பெற்றாரா தோல்வி பெற்றாராங்கிறது ஒரு பக்கம். இதில் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இதில் வந்து தி திமிங்கலத்தை இதில் முக்கியமாக இதில் என்ன சொல்லணும்னா, இதில் என்ன நீங்கள் முதல்ல நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். அடுத்தாப்புல வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த லைக் கொடுத்தீங்கன்னா நல்லது. இது ஒரு செய்தியை சொல்கிறோம். ஆச்சா, இது என்ன செய்கிறாருன்னா, இந்த கடற்கரை த்ரீ டியில் பண்ணியிருக்காங்க. த்ரீ டியில் பண்ணுவது என்பது நம்ம தமிழெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க, ஹிந்திலையும் ட்ரை பண்ணுறாங்க, ஆங்கிலத்தில் ட்ரை பண்ணால் கூட த்ரீ டி என்பது த்ரீ டியாக தான். அதாவது இங்கேருந்து பார்த்தா கண்ணு பார்த்தா எப்போதுமே ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் பார்க்கும். மூணு கிலோமீட்டர் தூரம் வரையும் பார்க்கும். இது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போய் காட்டணும்னா த்ரீ டியில் பண்ணாதான். அதை செய்திருக்கிறார். இது சிறுவர்கள், இளைஞர்கள், நிறைய அதில் ஆர்வம் உள்ள இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது இதுக்கு திரைப்படத்திற்கு மொழி தேவையில்லை. மொழி இல்லாமலே பர்த்திக்கு வந்து மியூசிக்கு கொடுக்கறது வந்து மியூசிக்கும் இருக்கக்கூடாது, கேமராவும் தெரியக்கூடாது, எடிட்டிங்கும் தெரியக்கூடாது. அப்படின்னா அது என்ன? அது கையை கட்டி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியா, இல்லை கண்ணை கட்டி விட்டு சித்திரத்தை வரைப்பாங்கிற மாதிரியான்னு அவர் செய்திருக்கிறார். எதுவுமே வந்து தெளிவாக வெளியே தெரியாத அளவுக்கு டோட்டல் அதை இன்வால்மெண்ட்டாக பண்ணியிருக்கிறார். அடுத்தாப்புல கடலுக்குள்ளே வந்து இந்த கேமரா கொண்டு போகிறப்போ கடலுக்குள்ளே வந்து கட ஒரே சமயத்தை கடலோட அண்டர் வாட்டரும் இது கொண்டு போகிறப்போ அது தெரியாமல் செய்திருக்கிறார். அது ஒரு பெரிய சிறுவர்கள் குழந்தைகளுக்கு பெற்றோர்களை அழைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக குழந்தைகளுக்கு அது செய்திருக்கிறார். அது மாதிரி என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து நிறைய ரிவெஞ்ச் சப்ஜெக்ட் தான் அது. ரிவெஞ்சு அல்லது ஒரு எஸ்கேப், ஒரு ஃபைட்டு சீக்வன்ஸுக்கு கனெக்ட் பண்ணுறது தான் அது தெரியாமல் செய்திருக்கிறார். அது மாதிரி என்ன பண்ண டைட்டானிக் அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து என்ன பண்ண அவதார் ஒன்று எடுத்திருக்கிறார். அப்புறம் அடுத்த அப்புறம் வந்து என்ன இந்த நீர் நிலம் நெருப்பு அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது அவதார் டூ வந்து செய்திருக்கிறார். அது வந்து தலைவன் வந்து என்னன்னாக்கா இயக்குனர் என்பது வந்து இப்போ ம நம்ம ஊரில் மணிரத்னம் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை வந்து ஆங்கில படத்திற்கு இணையாகன்னு சொல்கிறோம்ல, ஒன்றும் இல்லைங்க, சிஜி இருக்கிறது இல்லை அப்படி க செய்திருக்கிறார். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ரெண்டாவது என்னன்னா, ரெண்டாவது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஐந்து எபிசோடாக எடுக்க போகிறதா சொல்லியிருந்தார். இப்போது ஒன்று ஓகே அடிச்சு பிச்சிருச்சு, ரெண்டாவது அதை விட ஓகே. இந்த கான்ஃபிடன்ஸ் அது வரும்பொழுது டூரேஷன் என்ன நினைக்கிறீங்க? மூணு மணி நேரம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நிமிடங்கள். மூன்று மூவாறு பதினெட்டு, மிச்சம் பதினேழு, மூன்று மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் உட்கார வைக்கணும். உட்கார வச்சிருக்கிறார். இதை பிள்ளைகள்லாம் இன்வால்மெண்ட்டாக பார்ப்பாங்க. பிள்ளைகளுக்காக வாழக்கூடிய தன்னுடைய வாழ்நாளுடைய சம்பாத்தியம், நம்ம வாழ்நாளுடைய சுகதுக்கங்களை அனைத்து இந்த பிள்ளைகளுக்காக கொடுக்குறோம்ல, அதை செய்திருக்கிறார். மொத்தத்தில் இந்த இவர் என்னென்ன தனிப்பட்ட வாழ்க்கை பார்த்தோம்னா ஐந்து மனைவிகள், ஐந்து மனைவிகள்லாம் ஒரு ராமன். எப்படி என்றால் ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு மனைவியை அவர் தொடர்பு கொள்வதில்லை. சீக்வன்ஸ் வரலன்னு வச்சுங்க, தனக்கு தகுந்தாப்புல வரலன்னா அழகாக செட்டில் பண்ணி அப்போ போயிட்டு ஐந்து மனைவி எல்லாம் வரிசையாக எல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படி பண்ணிவிட்டு ஒரு அழகாக கொண்டு வந்திருக்கிறார். என்னாச்சுன்னா இதில் கடைசியாக தான் இப்போ தான் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ரெண்டாயிரத்தில் கல்யாணம் பண்ண அவங்கள வச்சு இப்போ இந்த வரல இருபத்தஞ்சி வருஷம் ஒரு மனைவி கூட வாழ்கிறாருன்னா அவர் கூட ஈக்குவலாக போய் அவருடைய டேஸ்ட்டு தெரிஞ்சு பண்ணிருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதை மாதிரி அப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில் படத்துக்கு கதை என்றால் அதான் ஒரே கதை தான். ஒரு கடத்திட்டு போய் வச்சுருக்காங்க, அதை காப்பாற்றுவதற்கு வரக்கூடிய அல்லது மீட்டு போய் வரக்கூடிய இன்னொரு குரூப்புக்கும் ரெண்டு பேருக்கும் உள்ள மோதல் தான். இதில் வந்து ஒரு முதலையாக இருக்கட்டும், முதலையிலேயே ஒரு ஸ்பெஷல் முதலை பறந்து வந்து அடிச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி ஏர்போர்ட்டு, அந்த இவங்க மிலிட்ரி இந்தங்கள்லாம் எப்படியெல்லாம் கொடுக்க முடியுங்கிறத தெளிவாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் வெற்றி பெற்றால் என்ன சொல்கிறாருன்னா, வெற்றி பெற்றால் தான் மூணாவது நாலாவது எபிசோட் போவேன், இல்லை என்றால் இதோட இந்த கதையை நம்ம ஊர் ரா ராகவா லாரன்ஸு நம்ம சுந்தர்சி மாதிரி ஒரு சீரியல் எடுத்துகிட்டு பிடிச்சி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வரிசையாக பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இதில் தோல்வி விட்டுறால் சரியாக போகலைன்னாக்கா இவரு போக்கு போகிற போக்கு என்னன்னாக்கா அவ்வளோ கோடி ரூபா, இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபா அது ப்ராஃபிட்டு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி வந்து விட்டால் நான் போப்பா, இல்லைன்னா நூற்றி மூணுல வேறு கதையை எடுக்க போவோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. தவிர ஒரு வயது வேறு எழுபத்தி சில்லற ஆகி போச்சு. நம்ம ஊரில் போய் ஐம்பது வயசு ஆகிப்போச்சா வயசாகிடுச்சுன்னுவாங்க. அதனால தான் உருப்பிட முடியல, இன்ன வரலையும் தேற முடியல. ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுனா வயசாகி போச்சு. அவர் புதுசாக வரவனுக்கு அவனுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஜேம்ஸ் காமரனுடைய திமிங்கிலமாக இருக்கட்டும், முதலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பறக்கும் தட்டுக்கு சமமான சில அவரே உருவாக்கி இருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாம் ஸ்பைடராக இருக்கட்டும், எல்லா விஷயமும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது குடும்பத்தோடு பார்க்கலாம். பிள்ளைங்க நச்சு பண்ணி கொண்டு போயிடுவாங்க. எல்லாம் கிளாஸு கான்வென்ட்டு ஸ்கூலில் படிக்கிறாங்கல்ல, அம்மா அம்மா அப்பா அப்பான்னு பண்ணி போயிடுவாங்க. அதனால் அவர் எதிர்பார்க்கக்கூடிய இருபத்தி ஆயிரம் கோடி ரூபாய் நம்ம ஊர் பணத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போய் பாருங்கள். வாழ்த்துக்கள்.